அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அருள்மறையாம் திருமறையில் மனிதன் செய்யக்கூடிய தவறுகளை, குற்றங்களை நான் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றேன், மன்னிக்கும் மாண்புடையவனாக கிருபையுடையவனாக நான் இருக்கின்றேன் என்பதாக அருள்மறையாம் திருமறையிலே வல்ல ரஹ்மான் அதிகமான இடங்களில் நமக்கு சொல்லி காட்டுவதை நாம் பார்க்கின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் வல்ல ரஹ்மான் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான், வல்ல ரஹ்மான் மனிதர்களது தவறுகளை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். எனவே தவறு செய்தவர்கள் அல்லாஹ்விடத்தில் தௌபாவை கேட்டுக்கொள்ளுங்கள், தௌபா செய்து கொள்ளுங்கள், பாவ மன்னிப்பு கேளுங்கள் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னது மாத்திரமல்லாமல் அதிகமாக தௌபாவை செய்து காட்டியும் சென்றிருக்கின்றார்கள் என்பதாக நாம் பார்க்கிறோம். முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இருந்தும் கூட பாவ மன்னிப்பை அதிகமாக வல்ல ரஹ்மானிடத்தில் கேட்கக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். அன்புக்கினியவர்களை, இஸ்லாம் சொல்லி காட்டுகின்றது, குல்லிபனை ஆதம ஹத்தாவும் என்பதாக ஆதமுடைய மக்கள் அனைவர்களும் தவறு செய்பவர்களே என்பதாக சொல்லி காட்டுகின்றது. எனவே எல்லோரும் தவறு செய்பவர்கள்தான், குற்றம் புரியக்கூடியவர்கள்தான். ஆனால் தான் செய்த தவறுக்காக, தான் செய்த குற்றத்திற்காக வல்ல ரஹ்மானிடத்தில் வருந்தி தௌபா செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை இஸ்லாம் சொல்லி காட்டுகின்றது. அல்லாஹ் மன்னிப்பை எதிர்பார்க்கக்கூடியவனாக இருக்கின்றான். ஒரு தவறை ஒரு மனிதன் செய்துவிட்டான் என்று சொன்னால் அல்லாஹ் தௌபாவை எதிர்பார்க்கக்கூடியவனாக இருக்கின்றான். என் அடியார் அறியாமல் தவறு செய்து விட்டார், அறியாமையில் தவறு செய்து விட்டார், நான் மன்னிப்பேன் என்று ஆதரவு வைத்து என்னிடத்தில் அவன் பாவ மன்னிப்பு தேடுவான் என்பதாக வல்ல ரஹ்மான் இவ்வாறு மலக்குமார்களிடத்தில் கூறக்கூடியவனாக இருக்கின்றான் என்ற செய்தியை பெருமானார் சொல்லி காட்டியிருக்கின்றார்.
என் அடியான் என்னிடத்தில் பாவ மன்னிப்பு கேட்பான், அவன் தை அவன் செய்த தவறை வருந்தி என்னிடத்தில் தௌபா செய்வான் என்பதாக வல்ல ரஹ்மான் எதிர்பார்க்கக்கூடியவனாக இருந்து கொண்டிருக்கின்றான். அப்படிப்பட்ட தௌபாவை நாம் செய்து வரக்கூடியவர்களாக இருக்கின்றோமா என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். வாழ்க்கையில் தவறே செய்யாத மனிதன் எந்த ஒரு மனிதனும் கிடையாது. எல்லோரும் தவறு செய்வார்கள் என்பதாக தான் இஸ்லாம் சொல்லி காட்டுகின்றது. அப்படி இருக்க தௌபா செய்யக்கூடியவர்களாக, தௌபா செய்து வரக்கூடியவர்களாக, பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்களாக நாம் இருக்கின்றோமா என்பதை நாம் எண்ணி பார்க்க. அன்புக்கினியவர்களே, வல்ல ரஹ்மான் கிருபையுடையவனாக இருக்கின்றான், மன்னிக்கும் மாண்புடையவனாக இருக்கின்றான். மக்களின் மீது, இந்த மனித சமுதாயத்தின் மீது அதிகம் இரக்கம் உள்ளவனாக வல்ல ரஹ்மான் இருந்து கொண்டிருக்கின்றான் என்பதாக நாம் பார்க்கின்றோம். எந்த அளவுக்கு என்று சொன்னால், நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களது நிகழ்வு நமக்கு அதிகமாக தெரிந்ததாக இருக்கும். அன்புக்கினியவர்களே, கப்பலை கட்டினார்கள், பெரும் வெள்ளத்தை கொடுத்து அல்லாஹ் அவர்களது சமுதாயத்தை அழித்தார். எப்படி அழித்தார்? நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் துஆ செய்தார்கள், யா அல்லாஹ், உன்னை ஏற்றுக்கொள்ளாமல் உன்னை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு தொல்லையும் துன்பங்களும் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய, இன்னல்களை ஏற்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மக்களை நீ அழித்து விடு யா அல்லாஹ் என்பதாக, நீ பெரும் வெள்ளத்தை கொடுத்து அழித்து விடு யா அல்லாஹ் என்பதாக நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் துஆ செய்ய அந்த துஆவை வல்ல ரஹ்மான் ஏற்றுக்கொண்டு அழித்தார். அவரை ஈமான் கொண்டவர்களெல்லாம் கப்பலிலே ஏறினார்கள். எண்பது நபர்கள் ஏறினார்கள் என்பதாக சொல்லப்படுகின்றது. ஜூது மலையை தரை தட்டியது கப்பல், ஜூது மலையை தரை தட்டியது. அன்புக்கினியவர்களே, அங்கு இறங்கினார்கள் எல்லோரும். அல்லாஹ்விடத்தில் கேட்டார்கள், யா அல்லாஹ், இப்பொழுது என்ன செய்ய என்பதாக. அல்லாஹ் சொன்னான், ஒன்றுமல்ல, அங்கு கிடக்கக்கூடிய களிமண்ணை எடுத்து பண்டம் பாத்திரம் தயார் செய்ய என்பதாக சொன்னான். அவர்களும் அந்த களிமண்ணை குழைத்து பாத்திரங்கள் தயார் செய்தார்கள். கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு பாத்திரங்களை தயார் செய்தார்கள். யா அல்லாஹ், இப்பொழுது என்ன செய்ய என்பதாக நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்ட பொழுது அல்லாஹ் சொன்னான், அதையெல்லாம் உடைத்து விடு என்பதாக சொன்னான். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டார்கள், யா அல்லாஹ், கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு பாத்திரங்களை எல்லாம் செய்தேன், நொடிப்பொழுதில் அதை உடைத்து விடு என்பதாக கூறுகின்றாய் என்பதாக வல்ல ரஹ்மானிடத்தில் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் கேட்ட பொழுது அல்லாஹ் சொன்னான், நூஹே, நொடி பொழுதில் நான் படைத்த படைப்புகளை, நான் படைத்த அந்த மனித சமுதாயத்தை நொடி பொழுதில் அழித்துவிடு என்பதாக துவா செய்தாயே, நானும் அழித்தனே, எனக்கு எப்படி இருக்கும் என்பதாக வல்ல ரஹ்மான் அங்கு தனது கருணையை காட்டினான் என்பதாக, தனது கருணை எந்த அளவுக்கு இருக்கின்றது என்பதை நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களுக்கு உணர்த்தினான் என்பதாக நாம் பார்க்கின்றோம். ஆக இந்த அளவுக்கு மனித சமுதாயத்தின் மீது அதிகமாக கருணை உள்ளவனாக, கிருபை உள்ளவனாக வல்ல ரஹ்மான் இருந்து கொண்டிருக்கின்றான் என்பதாக நாம் பார்க்கின்றோம். எனவேதான் வல்ல ரஹ்மானிடத்தில் தௌபா செய்யக்கூடியவர்களாக, அப்படிப்பட்ட அந்த கருணை உள்ளவனிடத்தில் தௌபா செய்யக்கூடியவர்களாக நாம் இருப்போமேயானால் நமது தௌபாவை ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக வல்ல ரஹ்மான் இருந்து கொண்டிருக்கின்றார். அன்புக்கினியவர்களே, இன்றைக்கு எல்லா நம நமக்கு தடைபடுகின்றது என்று சொன்னால், எல்லா காரியங்களும் எல்லா விஷயங்களும் நமக்கு தடைபடுகின்றது என்று சொன்னால் அதற்கு ஒரே காரணம் பாவம்தான். நாம் செய்யக்கூடிய பாவத்தின் மூலமாக தான், நாம் செய்யக்கூடிய தவறுகளின் மூலமாக தான் எல்லா காரியங்களும் தடைபடுகின்றது என்பதாக சொல்லப்படுவதை நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். அன்புக்கினியவர்கள், ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவரிடத்தில் ஒரு மனிதர் வருகின்றார். வந்தவர் கேட்டார், இமாம் அவர்களே, நான் அதிகமாக தவறு செய்து விட்டேன் என்பதாக தனது தவறெல்லாம் முறையிடுகின்றார். இமாம் அவர்கள் சொன்னார்கள், அப்படியா, தௌபா செய்ய அல்லாஹ் உனது பாவத்தை மன்னிப்பான் என்பதாக சொன்னார்கள். இன்னொரு மனிதர் வந்தார். வந்தவர் சொன்னார், இமாம் அவர்களே, எங்களது ஊரில் மழையே இல்லை, மழை பெய்வதற்கு நாங்கள் என்ன செய்ய என்பதாக கேட்ட பொழுது அந்த மனிதரிடத்திலும் சொன்னார்கள், நீ தௌபா செய் என்பதாக சொன்னார்கள். நீங்கள் எல்லோரும் ஒன்று கூடி தௌபா செய்யுங்களா, அல்லாஹ் மழையை உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் இறக்குவான் என்பதாக சொன்னார்கள். மூன்றாவதாக ஒரு மனிதர் வந்தார். இமாம் அவர்களே, வறுமை நீங்க நான் என்ன செய்ய என்பதாக கேட்டார். எனக்கு வறுமையாக இருக்கின்றது, வறுமை நீங்க வேண்டும், நான் என்ன செய்ய என்பதாக கேட்ட பொழுது இமாம் அவர்கள் அவரிடத்திலும் சொன்னார்கள், நீ தௌபா செய் என்பதாக சொன்னார்கள். நான்காவதாக ஒரு மனிதர் வந்தார். இமாம் அவர்களே, குழந்தை பாக்கியமே எனக்கு இல்லை, குழந்தை பாக்கியம் கிடைக்க நான் என்ன செய்ய என்பதாக, என்ன அமல் செய்து வர என்பதாக அந்த மனிதர் இமாம் ஹசன் பஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவரிடத்தில் கேட்ட பொழுது இமாம் அவர்கள் சொன்னார்கள், தௌபா செய்யுங்கள், இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உங்களுக்கு குழந்தையை கொடுப்பான் என்பதாக, அல்லாஹ் உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பான் என்பதாக இமாம் அவர்கள் நான்கு நபர்களுக்கும் ஒரே பதிலை கூறினார்கள்.
தௌபா செய்யுங்கள், உங்களுக்கு மழை கிடைக்கும். தௌபா செய்யுங்கள், உங்களது பாவம் மன்னிக்கப்படும். தௌபா செய்யுங்கள், உங்களது வறுமை நீங்கும். தௌபா செய்யுங்கள், உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இப்படி நான்கு நபர்களுக்கும் ஒரே பதிலை கூறினார்கள். அருகில் இருந்த நபர் கேட்டார், இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த அருகில் இருந்த ஒரு மனிதர் கேட்டார், இமாம் அவர்களே, நான்கு நபர்களும் வெவ்வேறு விஷயத்திற்காக வந்தார்கள், வெவ்வேறு காரியத்தை உங்களிடத்தில் சொன்னார்கள். ஆனால் நான்கு நபர்களுக்கும் ஒரே பதிலை கூறினீர்களே, எப்படி என்பதாக கேட்டார். இமாம் அவர்கள் சொன்னார்கள், இதை நான் சொல்லவில்லை, அல்லாஹ்வே அருள்மறையான் திருமறையிலே சொல்லி காட்டியிருக்கின்றார். அந்த பதிலை தான் அவர்களிடத்தில் நான் சொன்னேன் என்பதாக ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இவ்வாறு சொல்லி காட்டினார்கள் என்பதாக நாம் பார்க்கிறோம். அருள்மறையான் திருமறையிலே வல்ல ரஹ்மான் சொல்லி காட்டுகின்றார், ஃபகுல் அஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா என்பதாக சொல்லி காட்டுகின்றார். மேலும் உங்கள் இறைவனிடம் மன்னிப்பை தேடுங்கள், நிச்சயமாக அவன் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான் என்பதாக அருள்மறையாம் திருமறையிலே வல்ல ரஹ்மான் சொன்னார். அதை தான் சொன்னேன் என்பதாக சொன்னார்கள். அடுத்து சொன்னார்கள், இருசுல் சமாக அலைக்கும் மிதுராரா என்பதாக சொன்னார்கள். அப்படி செய்வீர்களேயானால், அதாவது தௌபா நீங்கள் செய்வீர்களேயானால் அவன் தொடர்ந்து உங்கள் மீது மழையை பொழிய வைப்பான் என்பதாக வல்ல ரஹ்மான் அருள்மறையாம் திருமறையிலே சொல்லி காட்டினான். அதுதான் அவர்களிடத்தில் சொன்னேன் என்பதாக சொன்னார்கள். அடுத்து சொன்னார்கள், வயும்திதுக்கும் பி அம்வாலி வ பனீன வயஜஅல் லக்கும் ஜன்னாத்தி வயஜஅல் லக்கும் அன்ஹாரா என்பதாக அருள்மறையாம் திருமறையிலே வல்ல ரஹ்மான் சொல்லி காட்டியிருக்கின்றார். அன்றையும் அவன் உங்களுக்கு பொருளிலும் புதல்வர்களிலும் கொண்டு உதவி செய்வான். இன்னும் உங்களுக்காக தோட்டங்களை உண்டாக்குவான். இன்னும் ஆறுகளையும் பெருக்கெடுத்து உங்களுக்காக ஓடச் செய்வான் என்பதாக அருள்மறையாம் திருமறையிலே வல்ல ரஹ்மான் சொல்லி காட்டியிருப்பதை தான் அவர்களிடத்தில் நான் சொன்னேன் என்பதாக ஹசன் பஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் சொல்லி காட்டினார்கள் என்பதாக நாம் பார்க்கிறோம். எனவே அன்புக்கினியவர்களே, நம்மவர்களுக்கு நமது காரியங்கள் தடைபடுகின்றது என்று சொன்னால் அது நாம் செய்த பாவத்தின் காரணமாக தான் தடைபடக்கூடியதாக இருந்து இருந்து கொண்டிருக்கின்றது. நமது காரியங்கள் செவ்வையாக நடைபெற வேண்டும் என்று சொன்னால் தௌபா செய்யக்கூடியவர்களாக தௌபா செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அந்த தௌபாவை வல்ல ரஹ்மான் ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக, நாம் செய்யக்கூடிய தௌபாவை வல்ல ரஹ்மான் ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கின்றான், ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கின்றான். ஆனால் தௌபா செய்வதற்கு நாம் தயாராக இருக்கின்றோமா என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். சைத்தான் சொன்னான், வல்ல ரஹ்மானிடத்தில் சைத்தான் சொன்னான், யா அல்லாஹ், உனது அடியானை நான் கெடுத்து கொண்டே இருப்பேன், வழி தவறச் செய்து கொண்டே இருப்பேன், தீமையிலே ஆழ்த்து கொண்டே இருப்பேன் என்பதாக சைத்தான் சொன்னான். வல்ல ரஹ்மான் சொன்னான், எனது அடியான் தான் செய்த தவறுக்காக வேண்டி வருந்தி அவன் பாவ மன்னிப்பு என்னிடத்தில் கேட்பானேயானால் அவனது பாவங்களை நான் மன்னித்துக் கொண்டே இருப்பேன் என்பதாக வல்ல ரஹ்மான் இவ்வாறு ஷைத்தானிடத்தில் சொல்லி காட்டினான் என்பதாக நாம் பார்க்கின்றோம். எனவே அன்புக்குரியவர்களே, தவறுகளை மன்னிப்பதற்கு வல்ல ரஹ்மான் தயாராக இருந்து கொண்டிருக்கின்றார். பாவ பாவத்திற்காக வேண்டி பாவ மன்னிப்பு கேட்பதற்கு நாம் தயாராக வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் கொடுத்தருள வேண்டும் என்பதாக கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யஸிஃபூன் சலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.